BSNL ஊழியர் சங்கம் மற்றும் இதர சங்கங்கள் இணைந்து மாபெரும் தர்ணா போராட்டம். BSNL ஊழியர் சங்கம் தமிழ் மாநிலம் மற்றும் சென்னை தொலைபேசி தமிழ்நாடு தொலைத்தொடர்பு ஒப்பந்த தொழிலாளர் சங்கம், BSNL ஒப்பந்தம் மற்றும் கேஷுவல் ஊழியர் சங்கம் சென்னை தொலைபேசி ஆகிய சங்கங்கள் ஒப்பந்த ஊழியர்களின் பிரச்சினைகளை தீர்க்க கோரி சென்னை கிரீம்ஸ் ரோட் தமிழ்நாடு தலைமை பொது மேலாளர் அலுவலகத்தில் தர்ணா போராட்டம் நடைபெற்றது. இந்த தர்ணா போராட்டத்திற்கு மாநில தலைவர் தோழர் பழனிசாமி மற்றும் மாநில தலைவர் தோழர் ஸ்ரீதர் சுப்பிரமணியன் ஆகியோர் தலைமை தாங்கினர். இதில் மாநில செயலாளர் தோழர் சையத் இத்ரீஸ் வரவேற்புரை நிகழ்த்தினார். உதவி பொதுச் செயலாளர் பாபு ராதாகிருஷ்ணன் துவக்க உரை வழங்கினார். அகில இந்திய தலைவர் அபிமன்யு சிறப்புரை வழங்கினார். இதில் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து பேசினார்கள். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய ஒப்பந்த தொழிலாளர்கள் சங்கத்தின் மாநில தலைவர் தோழர் பழனிசாமி பேசுகையில், எங்களின் முக்கியமான கோரிக்கைகளான S L A முறையில் ஒப்பந்த தொழிலாளர்களை பணி நீக்கம் செய்யக்கூடாது என்றும், கேபிளில் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஒப்பந்த ஊழியர்களுக்கு மாற்று பணியிடங்கள் பணியமர்த்த வேண்டும், மேலும் நிலுவையில் உள்ள ஊதியங்களை உடனடியாக வழங்கிடவும் குறைந்தபட்ச ஊதியத்தை அமல்படுத்த வேண்டும் என்றும், சமூக நல பாதுகாப்பு திட்டங்களான இபிஎஃப், இஎஸ்ஐ முறையாக அமல்படுத்த வேண்டும், மேலும் வருகை பதிவேடை அமல்படுத்தவும் சம்பள பட்டியலை வழங்கிடவும் ஏழாவது சிபிசி ஊதிய விகிதங்களின் அடிப்படையில் கேஷுவல் ஊழியர்களின் ஊதியத்தை திருத்தி அமைத்திட வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இந்த தர்ணா போராட்டத்தை நடத்துவதாக அவர் தெரிவித்தார். இதில் அகில இந்திய உதவி பொதுச் செயலாளர் செல்லப்பான் நிறைவுரை வழங்கினார். மாநில செயலாளர் தோழர் பாஷா நன்றி உரை நிகழ்த்தினார். இதில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
என்னுடைய பெயர் பழனிசாமி, ஒப்பந்த தொழிலாளர் சங்கத்தினுடைய மாநில தலைவர். இந்தியாவுடைய மிகப்பெரிய பொதுத்துறை நிறுவனம் BSNL நிறுவனம், இது அனைவருக்கும் தெரிந்த உண்மை. இதில் ஏறக்குறைய தமிழ்நாட்டில் மட்டும் ஆயிரம் பேர் பணியாற்றுகின்றார்கள். இந்தியா முழுவதும் ஒரு ஐம்பதாயிரம் பேர் பணியாற்றுகின்றார்கள். இந்த ஒப்பந்த தொழிலாளர் தான் இந்த BSNL அனைத்து சேவையுமே செய்து கொண்டிருக்கிறார்கள். BSNL cable போடுவது, டவர் மெயின்டைன் பண்ணுவது அல்லது இது போன்ற பணி அனைத்தையுமே BSNL இருக்கின்ற ஒப்பந்த தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். என்ன நிலைமை என்றால், அவர்களுக்கு சம்பளம் குறைந்தபட்ச ஊதியம் வழங்குவது கிடையாது. அவருக்கு சமூக பாதுகாப்பு திட்டங்களான இபிஎஃப், இஎஸ்ஐ போன்ற திட்டங்களும் அமல்படுத்துவது கிடையாது. இதுல இன்னும் வேடிக்கையான விஷயம் என்றால், இந்த சட்டங்கள் எல்லாம் ஒன்றிய அரசு தான் சட்டங்களாக வடிவங்களாக பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. எந்த ஒன்றிய அரசு பாராளுமன்றத்திலே நிறைவேற்றப்பட்ட சட்டங்களை கீழ்மட்டத்திலே BSNL நிறுவனத்திலே அமல்படுத்துவதில்லை. எனவேதான் இன்றைய தினம் BSNL நிறுவனத்தில் வேலை பார்க்கின்ற ஒப்பந்த தொழிலாளர்கள் தமிழ்நாடு முழுவதும் வந்து அணி சேர்ந்து இங்கு நாம் தர்ணா போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். நாங்கள் ஒன்றிய அரசை கேட்டுக்கொள்கிறோம் என்னவென்றால், இங்கு அனைத்து தொழிலாளர்களுக்கும் ஒன்றிய அரசு நிர்ணயித்த குறைந்தபட்ச ஊதியம் வழங்கப்பட வேண்டும். ஒன்றிய அரசு அறிவித்திருக்கின்ற இபிஎஃப், இஎஸ்ஐ ஆகிய சட்டங்களை அமல்படுத்த வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை நீக்கம் செய்யப்படுகின்றார்கள். அந்த வேலை நீக்கம் செய்யப்படுவதை உடனே தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். அவ்வாறு தவிர்க்க முடியாத வேலை எங்கேயாவது மாற்றம் செய்ய வேண்டும் என்றால் மாற்றுப் பணி தர வேண்டும் என்ற கோரிக்கைகளுக்காக இன்று தமிழ்நாடு முழுவதும் கன்னியாகுமரியிலிருந்து ஊட்டி வரை, இந்த இந்த பக்கம் கடலூர் வரை எல்லாரும் சேர்ந்து இருந்து இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். கண்டிப்பாக எங்கள் போராட்டம் இதோடு நின்று வராது. இது தீர்வில்லை என்றால் அடுத்த கட்டமாக நாங்கள் டெல்லியிலே சென்று பாராளுமன்றம் முன்பே நாங்கள் ஆர்ப்பாட்டம் உண்ணாவிரதம் நடத்த இருக்கின்றோம் என்பதையும் இந்த சமயம் தெரிவித்துக் கொள்கின்றேன்.